ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் தை மாதம் அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த தை மாதம் அப்படிங்கிறது மாற்றத்தை தருமா, இல்லை பலன்கள் ஏதாவது நல்ல பலனை கொடுக்குமா, இல்லை கெட்ட பலன்கள் ஏதாவது தரப்போகுதா அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மையும் நீதியும் தன் உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவங்களாக தான் இந்த துலாம் ராசிக்காரங்க மோஸ்ட்லி காணப்படுவாங்க. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்களாக கருதப்படுது. சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய இவங்களுடைய பண்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். துலாம் அப்படிங்கிறது காற்றை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இவங்க வந்து எல்லாருக்கிட்டையுமே காற்றை போல கலந்து இனிமையாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தோற்றத்தில் அழகும் கவர்ச்சியும் உடையவங்களாக இருப்பாங்க. நடை உடை பாவனைகளில் ஒரு வசீகரத்தன்மை இயற்கையாகவே இவங்க பெற்றிருப்பாங்களாம். எதிர்பாலின ஈர்ப்பு இவங்க கிட்ட இயல்பாகவே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவங்களுடைய இன்ப துன்பங்களில் ஆத்மார்த்தமாக பங்கெடுப்பாங்களாம். ஒரு கல்யாணத்துக்கு ஏதோ போனோம் வந்தோம் சாப்பிட்டோம் மொய் எழுதுனோம் வந்தோம் அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் இவர்களுடைய பங்கு அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு நினைவு வைக்கக்கூடிய அளவுக்கு இவங்க ஏதோ ஒரு வகையில் பெரிய விதமான உதவிகளை செஞ்சுட்டு வருவாங்களாம்.
அது மட்டும் இல்லாமல் சிறப்பான பேச்சு திறன் கொண்ட இவங்க சமரசம் செய்வதில் கெட்டிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். தீராத பிரச்சனையும் நொடிகளை தீர்த்து விட்டுருவாங்க. இரு தரப்பினையும் அழைத்து பேசி இருவரையும் சமாதானமாக போக வச்சிருவாங்க. அதில் இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை சேர்ந்தவங்க எப்பொழுதும் எந்த வயதிலும் மற்றவங்களை விட இளமையாக இருப்பாங்களாம். அவங்களுடைய வயது அப்படிங்கிறது உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய தோற்றம் இருக்கும். அமைதியாகவும் இனிமையாகவும் பேசுவாங்க. பேச்சின் மூலமாகவே மற்றவங்களை கொக்கி போட்டு இழுத்துருவாங்களாம். நெகட்டிவிட்டியாக பேசுகிறவங்களை இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. எந்நேரமும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களாகத்தான் இந்த துலாம் ராசிக்காரங்க காணப்படுவாங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குழு முன் நடத்தி செல்லும் ஆற்றல் படைத்தவங்க. ஊர்கூடி தேர் இழுப்பதில் கெட்டிக்காரங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு யாராக இருந்தாலுமே பழகுவதற்கு எளிமையானவங்களாக இருப்பாங்க. எல்லோரிடமும் இனிமையாகவும் சமமாகவும் பேசுவாங்க. உள்ள ஒன்று வெளியே ஒன்றுலாம் இவங்களுக்கு பேசவே தெரியாது. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வேலை செய்வதாக இருந்தாலுமே நேர்த்தியாகவும் திருத்தமாகவும் நிதானமாகவும் அழகாகவும் சிறப்பாகவும் செய்வாங்க. என்ன கொஞ்சம் செய்யறதுக்கு நேரம் மட்டும்தான் அதிகமாக எடுத்துக்கும். அரைகுறை வேலை என்பதே இவங்க கிட்ட இருக்காது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த தை மாதம் என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் துலாம் ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் ரிஷப ராசியில் சந்திர பகவான் இருக்கார். மிதுன ராசியில் குரு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்காங்க. தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் இருக்கு. கும்பத்தில் ராகு பகவானும் மீனத்தில் சனி பகவானும் இருக்காங்க. இந்த கிரகங்களின் அடிப்படையின்படி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகமான மாதமாக கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானின் அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூரணமாக உங்களுக்கு இருக்குது. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு அதிகரிக்கும். ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 3வது இடத்துல அமர்றாரு. இதனால தனக்காரகன் குரு பார்ப்பதால இந்த மாதம் முழுவதுமே நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். பண வரவு அதிகரிக்கும், தொழில லாபம் அதிகரிக்கும், பேச்சில் இனிமை கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய தொடர்பான விஷயத்தில் அக்கறை செலுத்த வேண்டுங்க. சுக்கிர பகவான் 3வது இடத்துல இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கைக்கூடி வரும். வீடு வாங்குவதற்கு கையெழுத்து போடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணங்கள் சொன்ன தேதியில் நடக்கும். திருமண யோகம் உண்டாகும். வரன்கள் கைக்கூடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடியும். பணப்புழக்கம் நன்றாகவே இந்த மாதத்தில் இருக்கும். மன தைரியம் அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. தைரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். பயணங்கள் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 8வது இடத்துல சந்திரன் இருப்பதால் பயணங்களின் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய தாயாருடைய உடல் நிலையில சில சில பாதிப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் தாயாருடைய உடல் நலத்தில் ரொம்ப அக்கறை காட்டணுங்க. வீட்டில் சிலர் வேலைகள் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ரிப்பேர் வேலைகள், ரிப்பேர் செலவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டின் வடகிழக்கு மூலையை சுத்தமாக வைத்துக்கொள்வது நல்லது. வீட்டு கடன் வாங்கும் அமைப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் மனக்குழப்பங்கள் வரும். 6ல் சனி இருப்பது நல்ல விசேஷமாக சொல்லப்படுது. மேலும் அக்கம் பக்கத்து வீட்டாரோடு சிறு சிறு கருத்து வேறுபாடு வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. 7வது இடத்திற்குரிய செவ்வாய் 3வது இடத்துல அமர்ந்திருப்பது விசேஷமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு வேலை வாய்ப்புகள், திருமண யோகங்கள் போன்ற நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுமக்கள் மத்தியில் நல்ல பேர் கிடைக்கும். புகழ் பெருகும். அஷ்டாதிபதியான சுக்கிரன் 3ல் அமர்ந்திருப்பதால் பயணங்களின் போது மட்டும் கவனமாக இருங்க. உங்கள் பேச்சை வைத்து அவமானப்படுத்தும் அமைப்பு அமைஞ்சிருக்கு. அதனால் பேச்சு வார்த்தைகளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. மேலும் 9வது இடத்தில் குரு பகவான் இருப்பதால் அற்புதமான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் வரும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தாயாருடைய உடல்நலில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மற்றவர்களை விமர்சித்து பேசுவதை தவிர்த்துக்கோங்க. 10வது இடத்திற்கான அதிபதி சந்திர பகவான் 8ல் அமர்வதால் இன்னும் சிலருக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். 11வது இடத்துல கேது இருப்பதால் தாய் வழி உறவால் நன்மை நிறைய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 12வது இடத்திற்கு அதிபதியான புதன் 3வது இடத்துல இருப்பதால் சிலருக்கு இடமாற்றங்கள் வரும். நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும் யோகம் கிடைக்கும். இளைய சகோதரர்களோடு நல்ல உறவு வரப்போகுது. குடும்பத்தில் சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். இதனால் சுப செலவுகளும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் தை மாதம் அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக சொல்லியிருக்காங்க, பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.